உசாரு,
நிறுத்துங்க.
ஏமா என்ன பிரச்சனை? உசாரு நான் உசாரு, சாமான் எல்லாம் உசாரு,
சாமான் உசாரு, சாமான் எல்லாம் உசாரு.
சாமான் எல்லாம் உசாரு, உசாரு உசாரு. அப்படி கேளு.
இப்படி சொன்னாலும் அப்படி பாக்கல, அப்படி சொன்னாலும் இப்படி பரட்டி பரட்டி பாடுறியப்பா.
மாத்தி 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 விட்டுக்கிட்டு இருப்போம்ல.
இங்க பாரு, என்ன சாமான்லாம் உசாருங்கிற என்ன தெரியாதுப்பா.
என்ன சத்தியமா சாமான் உனக்கு தெரியாது, உண்மையாக தெரியாது.
உண்மையாக உன் பூலாமை மீது ஆண்மையாச்சு ஆணையாக
என் புலமை மீது ஆணையாக. What is this congratulation? No problem. இப்ப நான் சொல்றேன் கேட்டுக்கோ.
சொல்லு சொல்லு.
நான் கேட்கறதுக்கு கரெக்டா பதில் சொல்றியா? அண்ணா கையை விடுன. நீ பாட்டுக்கு மேல தூக்கி தூக்கி பிடிச்சி வச்சுக்கிட்டே நிக்காத. நீ என்ன வாழை மரத்தை தாங்கிக்கிட்டா நிக்கிற? இங்க பாரு, ஏன் வாழை மரத்தை பந்தல்ல கட்டுறாங்க?
ஏன் வாழை மரத்தை பந்தல்ல கட்டுறாங்க?
ஏன் கட்டுறாங்க?
ஏன்னா கட்டுறாங்க?
அதுக்கு மட்டும் நீ பதில் சொல்லி பாத்துக்குவோம்.
தெரியலடா, சத்தியமா தெரியல.
சத்தியமா தெரியாது. எதனால தெரியுமா கட்டுறாங்க?
ஏன் கட்டுறாங்க?
கட்டண கீழே விழுந்துரு முடி. சும்மா இங்க பாரு, ஜாமான் தெரியாதா?
சாமானா என்னய்யா?
சப்பட்ட சப்பட்டையா, நீல நீளமா, ரவுண்டு ரவுண்டா, வட்ட வட்டமா, ஆ பல பலன்னு, ஆ கொல கொலன்னு, ஆ குழு குழுன்னு அப்படிலாம் இருக்குன்னு நினைக்காத.
கருமா என்னையா சொல்ற?
சாமானா உங்களுக்கு தொங்குதலடி, தொங்குதல தொங்குதலடி.
என்ன தொங்குது? ஏய், எங்கடா தொங்குது?
காதுல மூக்குல தோடு தொங்கட்டான் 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 தொங்க தோடு தொங்கட்டாமா?
எதை புடிச்சு தொங்க போற? தோடு இங்க இருக்கு, அது என்ன இதை பார்த்து தொங்குது லேடி தொங்குது லேடிங்கிற?
ஆமா, இதுதான் எனக்கு முன்னாடி சொல்லிட்டாங்க, தொங்குதுல தொங்குதுல, அதைத்தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஆஹ், அப்ப தோடு தொங்கட்டான் சாரு.
அதெல்லாம் சாமான்.
சரி,
பொருள்னா ஆம்பளைக்கு எல்லாத்துக்கும் கிடக்கும்ல.
என்னது?
கையில வாச்சி, விரல்ல மூத்திரம், மோதிரம், கழுத்துல செயின், இடுப்புல அந்த குடி, அருணா குடி.
ஆஹா, விரல்ல மூத்திரம் இருக்காதுப்பா, மோதிரம், செயின், அந்த குடியா? ஏன் காலில் விழுகுறான்? கொண்டாங்க அது கொடுப்பா, பயன்படுத்துறது ஒரு ஆ
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. இங்க பாரு, கட்டும் போது அருணா குடி, அறுந்து விழுந்துருச்சுன்னா அந்த குடி. ஐயா உசாரு, நான் உசாரு, உங்க ஓரஞ்சாரு உசாரு.
ஓப்போ ஓப்போ. ஐயா உசாரு, நான் உசாரு, உங்க போற யார உசாரு.
ஐயா பசாரு பசாரு, உங்க பாக்கெட் எல்லாம் பசாரு.
ஐயா பசாரு, நான் பசாரு, உங்க பக்கெட் எல்லாம் பசாரு.
ஐயா பகிர அடிக்கிறார் மாதிரி பக்கத்தில் அடிப்பாரு.
ஐயா பக்கெட் அடிக்கிற அந்த மாதிரி பக்கத்திலே நிப்பாரு.
ஐயா பழகிற நம்பர் போல பகில கைய வைப்பாரு.
ஐயா பழகின ஒரு நண்பர் போல பைய கையா வைப்பாரு.
ஐயா அசந்து இருந்து ஏன்னா அதிக தூரம் போயிரும்.
ஐயா அசந்தை இருந்தீங்கன்னா அதிக தூரம் போகலாம்.
ஐயா தூங்கி கடந்தீங்கன்னா துயரத்தோட போயிரும்.
ஐயா தூங்கிக்கா இருந்தீங்கன்னா துயரத்துல போகலாம்.
ஐயா துயரத்தோட போற மாதிரி துன்பத்துக்குள் ஆயிரும்.
ஐயா துயரத்துல போற பாடு துன்பத்துக்குள்ளாகிடும்.
ஐயா அதிக தூரம் போற மாதிரி ஆபத்துக்குள் ஆயிரும்.
அதிக தூரம் போற பாடு ஆபத்துக்குள்ளாகிடும்.
ஐயா இதை மட்டும் பாருங்க, என்ன சொல்லுவாங்க கேளுங்க.
ஐயா இது மட்டுமா பாருங்க, என்ன சொல்றேன் கேளுங்க.
ஏ வத்தல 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 இந்த வெத்தல ஆமா வெத்தல அமுக்கு வெத்தல குத்தல வத்தல பத்தல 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 வத்தல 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 வத்தல.
சரி இல்லையா? என்னையா சொல்றப்ப? கூப்பிடு.
இருக்க உன் கொச்சையை நிறுத்தினேன், நானே வயசுல கிடக்கேன். இந்த பிள்ளையை கட்டிட்டு போறதா நம்ம கொடுத்து வச்சவன். ஏன்கள் அம்மாட்ட நிம்மதியை தூங்கலாம், அவளே எல்லாம் செஞ்சிருவா.
ஏன் ஏப்பா வெத்தலைக்கு இருப்பா, வெத்தலைக்கு ஏன்பா அப்படி ரெண்டு பேரும் உயிரை கொடுத்துக்கிறீங்க?
நிம்மதி அவன் ரெண்டு பேரும் ஏன் நானா உயிரை கொடுக்குறேன், நான் பாட்டுக்கு செவனேன்னு கிடக்குறேன், அவன் பாட்டுக்கு வச்சு குத்திக்கிட்டு இருக்கிறா. அதனாலதான் வெத்தலை வீணா போய் கிடக்குது, ஓட்டை விழுந்து கிடக்கு.
வெத்தலைக்கெல்லாம் உயிரை கொடுத்தவங்க நீங்க தான்ப்பா.
ஓ நான் அவளுமா பரவாயில்ல. ஐயா வெத்தலை மூணையும் நீயே பார்த்தா நம்ம நாங்க அவன் உத்தர கொடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்கான்.
இண்டையா இரியா,
அந்த ஆள் பாட்டுக்கு எனக்கு என்ன இப்படியே குத்திட்டு
அவருக்கு முடிஞ்சு போச்சு போறாரு.
அவன் சும்மா வந்தாரு.
உன் வயசு அவரு போடு போடு போட்டிருப்பாரு.
இன்ன வரைக்கும் அந்த பிள்ளைய பார்த்துட்டு உன் பட்டா உன் பட்டா உன் பட்டா உன் பட்டான்னு அடிச்சுக்கிட்டே கிடந்தாரு.
ஆஹா,
இப்ப பாட்டுக்கு அவர் போய் ஓதமா போயிட்டு இருக்கிறாரு.
அவர் அடிச்ச அடியெல்லாம் முடிஞ்சு போச்சு, அதனால அப்படி போறாரு.
புரிஞ்சிருச்சா? ஐயா வெத்தலை நான் வெத்தலை தஞ்சாவூர் வெத்தலை,
ஐயா வெத்தலை நான் வெத்தலை, இது தஞ்சாவூர் வெத்தலை.
ஐயா வாங்கி வந்த வெத்தலையடா வாங்கி கூட வெத்தலை,
ஐயா வாங்கி வந்த ஒத்தலையில வாங்கி கூட வெத்தலை.
ஐயா வெத்தலை போக வேணாம் பகத்துக்கிட்டு இருக்க வேணாம்,
ஐயா வெத்தலை போக வேணாம், பகச்சுக்கிட்டு இருக்க வேணாம்.
உங்க மனசுல இருத்த வேணாம், மனசு ஏற கொள்ள வேணாம்.
ஐயா மனசுல இருக்க வேணாம், மனசு ஏற கொள்ள வேணாம்.
ஐயா இது மட்டுமா பாருங்க, என்ன சொல்லுவா கேளுங்க.
ஐயா இது மட்டுமா பாருங்க, இன்னும் சொல்றேன் கேளுங்க.
ஐயா ஏழு மரம் உங்க வச்சு எருவகடா நட்டுவோம்.
ஐயா ஏதோ எருமகெல்லாம் நொட்டுவோமா?
இல்லம்மா நாக்கு வலிக்குது.
ஆ,
வரும்போது பழம் சாப்பிட்டேன்.
உங்க அம்மா உனக்கு நிறைய வசம் போச்சு, நாக்க தேய்ச்சிருச்சு.
அப்படியா?
ஆமா.
அதனாலதான் நாக்கு அப்பப்போ உளடுது.
ஆ
ஐயா வேற மாதிரி அப்ப சொல்லவா?
போடு,
வலிக்குச்சு, வேற ஒண்ணும் இல்லை.
வேற மாதிரி போடு.
ஆமா ஐயா இதை மட்டுமா பாருங்க, என்ன சொல்லுவா கேளுங்க.
ஐயா இது மட்டுமா பாருங்க, இன்னும் சொல்றேன் கேளுங்க.
ஐயா ஏழு மரம் உங்க வச்சு எருவகடா வெட்டுவோம்.
ஐயா ஏழு பானை பொங்க வச்சு எருமை கடா வெட்டுவோம்.
ஐயா எருவகடா வெட்டும் போது ஏக சத்தம் போடுவோம்.
ஐயா எருமை கடா வெட்டும் போது ஏக சத்தம் போடுவோம்.
ஐயா எருமகடா வெட்டும் போது ஏக சத்தம் போடுவோம்.
ஐயா எருமை கடா வெட்டும் போது ஏக சத்தம் போடுவோம்.
ஐயா கஞ்சி கஞ்சி என்று சொன்னா கைப்பாட நம்பி விடும்.
ஐயா கஞ்சி கஞ்சி என்று சொன்னா கைப்பான ரொம்பிடும்.
ஐயா சோறு சோறு என்று சொன்னா குறவடிக்க நம்பி விடு.
ஐயா சோறு சோறு என்று சொன்னா சொரக்கோழி கிளம்பிடும்.
ஐயா ஊசி விப்போம் பாத்தி விப்போம் ஊருக்குள்ள ஊசி விப்போம்.
ஐயா ஊத்தி விப்போம் பாத்தி விப்போம் ஊருக்குள்ள பூத்து விப்போம்.
ஐயா பாத்தி விப்போம் பவள விப்போம் பச்சாத்தி தயிர விப்போம்.
ஐயா பாத்தி விப்போம் பவள விப்போம் பச்சை அஞ்சி கையில விப்போம்.
ஐயா தூரத்தில் கூடு கட்டு தூக்கம் அடிச்சு பிடிப்போம்.
ஐயா தூரத்துல கூடு கட்டு தூக்கம் தான் வந்து பிடிப்போம்.
ஐயா எங்க சாமி ஏத்துமா உங்க சாமி தூங்குமா?
ஐயா எங்க சாமி ஏத்துமா உங்க சாமி தூக்குமா?
அட உங்க சாமி தூங்குமா எங்க சாமி ஏத்துமா? ஓ என்னம்மா
என்னையா சொல்ற? எங்க சாமி தூங்குமா உங்க சாமி ஏந்துமா? உங்க சாமி தூங்குமா எங்க சாமி ஏந்துமாங்கிற?
உங்க சாமிலாம் யாரு?
யாரு?
பெண் தெய்வம்.
ஓ ஆ முத்தாரம்மா, முத்துமாரி, முப்பிடாதி, வண்டி மலைச்சி, இசக்கி, கருமாரி.
ஆமா, மாரியம்மன், மகமாயி, மாரியாத்தா, முத்தாரம்மன், காளியம்மன், காமாட்சி, இப்படி. ஏய் நீ போடா விவரம்.
முண்டகண்ணி காதுல விழுந்துச்சுன்னு வச்சுக்கேன், உன்னை அங்கேயே வேற எடுத்து குத்திரும்.
அந்த கண்ணிக்கு இருக்கிறது தாண்டா முண்ட கண்ணி.
ஆ
பேசுறான் பாரு, இங்க பாரு.
சரி சரி, என்ன செய்வோம்?
இதெல்லாம் பெண்கள். நீங்களாம் என்ன செய்வீங்க? நல்லா புழக்க அஞ்சு மணிக்கு ஆறு மணிக்கு ஏழு மணிக்கெல்லாம் தின்னுபிட்டு வீட்டுல புழக்க கதவை சாத்தி இழுத்து படுத்து தூக்கி விட்டு காலையில அஞ்சு மணிக்கு மேல எழுந்திருச்சு உங்க இதை திறந்து கதவை திறந்து அதுக்கப்புறம் வெளியில வந்து சாணி தெளிச்சு கோலம் போட்டு பூ வச்சு பொட்டு வச்சு அதுக்கப்புறம் நீங்க உள்ள போய் நீங்க குளிச்சு முழுகி உங்களுக்கு சீவி சிங்காரிச்சு பூ வச்சு பொட்டு வச்சு அந்த இருந்தாலும் நீங்க அப்படி இப்படின்னு வெளியில வர்றதுக்குள்ள ஓட்டா சீ பார்த்தா பன்னெண்டு மணி ஆகி போயிடும்.
தின்னுபுட்டு தூங்கிட்டு மேல எத ஓ கதவை திறந்து வந்து சரி. ஆஹா ஆஹா சரி. ஓத்தா ஆ சரி, என்ன ஆகும்?
அப்புறம் என்ன ஆகும்? அங்க என்ன போட்டிருப்பான்?
என்ன ஓட்டுருப்பான்?
இத பார் அப்பார் பார்னு போட்டிருப்பானா?
எதை பார்க்க? ஆ ஆமா.
நேரா போய் புள்ள அடிச்சு விட்டு நேரா வந்து உங்கள்கிட்ட நின்றுக்கிட்டு பன்னெண்டரை மணிக்கு மேல நின்றுக்கிட்டு வர முடியும்னு கேட்டுக்கிட்டு இருப்போம். ஏய் வா வெளியில ஏய் ஏய்னு கூட்டுக்கிட்டு இருப்போம்.
ஆ
ஆனா நாங்க அப்படி கிடையாதுல்ல.
சரி, ஒரு மணி ஆனவனா என்னது மணி அடிச்சோன
நைட்டு ஒரு மணி ஆனோன்னு சும்மா டொயின்னு அடிக்க ஆரம்பிக்கும், மணி அடிக்க ஆரம்பிச்சோம், தவுளு சத்தம் கேட்க ஆரம்பிச்சோம்.
எப்படி
எங்க இதை தூக்கி இதுல வச்சுக்கிட்டு
எதை தூக்கி எதை வச்சுக்கிட்டு?
அருவாவை தூக்கி தோல்ல வச்சுக்கிட்டு பந்தத்தை தூக்கி தோல்ல வச்சுக்கிட்டு அப்படியே ஊரை சுத்தி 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 ஊரை காக்கு.
சரி வச்சுக்கிட்டு ஆ என்ன சாமி?
ஊரை காக்கிற சாமி தான் நாங்க. ஆண் சாமி, கருப்பண்ணை, வீரனாரு, ஐயனாரு, பைரவன், மாறன், முண்டை, கிழட்டு முண்டை.
ஆம்பளை சாமி, கருப்பண்ண, வீரனாரு, ஐயனாரு, மாறன், முண்டை. ஏய் முண்டசாமி, முண்டை வயசானா
என்ன முண்டனுக்கு வயசானா கிழட்டு முண்டை.
வா
என்னடி பேசிக்கிட்டு இருக்க? ஐயா இது மட்டும் பாருங்க, என்ன சொல்றது?
ஐயா இது மட்டும் பாருங்க, இனிமே சொல்ற கேளுங்க.
ஐயா என்ன உங்க வச்சு.